திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் குறிப்பாக கோவில் வழியில் அமைந்துள்ள புதிய பேருந்து நிலையத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருகின்ற 22ஆம் தேதி மதியம் சுமார் 12 மணி அளவில் அவருடைய திருக்கரத்தால் திறந்து வைக்க இருக்கிறார்கள். மக்கள் பயன்பாட்டுக்கு ஒப்படைக்கின்றார்கள். இந்த பேருந்து நிலையத்தினுடைய மதிப்பு சுமார் 34 கோடி ரூபாய் மதிப்பிலே அமையப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு இந்த திருப்பூரிலிருந்து தென் மாவட்ட பகுதிகளுக்கு பேருந்து செல்வதற்கு வசதியாக மக்கள் செல்வதற்காக இந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. மாவட்டத்தினுடைய பிற பகுதிகளுக்கும் இந்த பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் இயக்கப்பட இருக்கின்றது. குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற பகுதிகளுக்கும் இந்த பேருந்து நிலையத்திலிருந்து அந்த பேருந்துகளை இயக்குகிற பொழுது நகரப்பகுதிகளில் பேருந்து அங்கே போக்குவரத்து நெரிசல் குறைய வாய்ப்புண்டு. எனவே இது மக்களுக்கு வசதியாக இந்த பேருந்து நிலையம் சிறப்பாக திருப்பூர் டு தாராபுரம் சாலையிலே அமையப்பட்டிருக்கின்றது. உள்ளபடியே சிறப்புக்குரிய ஒன்று. இதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்கிருக்கின்றார்கள். இதில் ஏறத்தாழ சுமார் 245 பேருந்துகள் வந்து செல்கிறது. அதே நேரத்தில் 45 பஸ் ஒரே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நிறுத்துவதற்கான வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. பொதுமக்கள் பொருட்களை வாங்குவதற்கு, உணவருந்துவதற்கெல்லாம் ஏறத்தாழ சுமார் 35 கடைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல வாகனம் நிறுத்துவதற்கான, குறிப்பாக இருசக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, பேருந்தில் செல்வதற்காக இங்கு விட்டுவிட்டு பேருந்தில் செல்ல பயணம் செய்வதற்கு வசதியாக அந்த வாகனம் நிறுத்தும் இடமெல்லாம் அமையப்பட்டிருக்கின்றது. ஒரு நவீன முறையில் இன்றைக்கு கழிப்பிட வசதிகளோடு இன்றைக்கு சிறப்பாக அமையப்பட்டிருக்கின்றது. எனவே சிறப்புக்குரிய இந்த பேருந்து நிச்சயமாக திருப்பூர் மாவட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, பிற மாவட்டத்தை சார்ந்த மக்களுக்கும் இது சிறப்பாக பயன்படக்கூடியவல்ல. மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உத்தரவின் அடிப்படையிலும் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய உத்தரவின் பேரிலும் இந்த பேருந்து நிலையம் இன்றைக்கு சுமார் 34 கோடி ரூபாய் மதிப்பில் அமைய இருக்கிறது. அதே நேரத்தில் நம்முடைய நகராட்சி துறையின் மூலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் இதுக்கான வழிகாட்டுதலை தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டி கொண்டிருக்கிறது. விரைவாக இந்த பணி முடித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 22ஆம் தேதி இந்த பேருந்து நிலையத்தை திறந்து வைக்கிறார்கள்.
சார், இப்போ இந்த பா வடிவிலான இருக்கை அமைக்கிறாங்க இல்லைங்களா, இது வந்து எந்த அளவுக்கு மாணவர்களுக்கு பயனுள்ளதா அமையும்?
அது ஒரு மாதிரியாக சோதனை ஓட்டமாக அதை செய்திருக்கின்றார்கள். நிச்சயமாக அது வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. என்று சொன்னால் மாணவர்கள் கடைசியில் இருக்கும் பொழுது ஆசிரியர்களுக்கெல்லாம் ஒரு தெரியாத வகையில் அது மறைவதற்கு மற்ற முன்வரிசையில் இருக்கக்கூடியவர்கள் மறைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே அப்படி அமைகிற பொழுது ஒவ்வொரு மாணவர்களையும் நேருக்கு நேர் அவர்கள் முகத்தை பார்த்து அந்த பாடங்களை சொல்லித் தருகிற பொழுது புரிதலும் மாணவர்களுக்கு நிச்சயமாக சிறப்பாக அமையும். அதே நேரத்தில் ஆசிரியர் நேரடியாக கவனிக்கிறார்கள் என்கின்ற ஒரு அச்சம் உணர்வு ஏற்படுகிற பொழுது மாணவர்கள் பாடத்தை சரியாக கவனிப்பதற்கு ஒரு வாய்ப்பு.
இல்லை, செய்தித்துறைக்கு கூடுதல் அதிகாரிகள் நியமிச்சிருக்காங்க.
வீரபாண்டியில வந்து
அதனால துறை முன்னேற்றம் எப்படி இருக்கும்? நீங்க
புதிதாக அதிகாரிகள் சொன்னால் நேரடியாக அங்கு நியமிக்கப்படவில்லை. செய்திகளை, மக்களுக்கான செய்திகளை அப்பொழுது அப்பொழுது ஊடகங்கள் மூலமாக, பத்திரிகை மூலமாக அவர்களுக்கு தெரிவிப்பதற்காக விளக்கமாக அதை பற்றி ஒவ்வொரு விளக்கங்களை சொல்வதற்காக இன்றைக்கு அனுபவம் வாய்ந்த மூத்த IAS அதிகாரிகள் அதை நியமிக்கும்.
இப்ப வீரபாண்டியில வந்து பள்ளியில வகுப்பறையில இல்லாத மாணவர்கள் வெளியே படிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அந்த மாதிரியான சூழ்நிலையில இந்த பாவடிவிலான இருக்கைகள் அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கு?
அது அது போது இருந்தாலும் அந்த மாணவருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதாங்க அந்த அளவுக்கு கூடுதல் வகுப்பறைகள் தேவைப்படுகிறது. நாங்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அதை ஆய்வு செய்திருக்கிறோம். அங்கு இடம் பற்றாக்குறை இருந்ததனால் புதிதாக அரசு புறம்போக்கு எதுவும் இல்லாத காரணத்தினால் அறநிலைத்துறையினுடைய இடங்களை தான் இருக்கிறது. ஏதாவது அதை பற்றி பேசி அவரிடத்திலே ஒரு வாடகை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பேசி அந்த துறையிலிருந்து அதை பெற்று கூடுதல் வகுப்பறை அமைப்பதற்கு நடவடிக்கை.
சரி, இந்த சினிமா துறையில வந்து விபத்துகள் வந்து அடிக்கடி நிகழ்ந்துட்டு இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட பாரஞ்சித்தோட படத்துல ஒரு ஸ்டன்மேன் வந்து உயிரிழந்திருக்காரு. ஸோ அரசாங்கம் வந்து நம்மளோட துறை சார்பில் அதுக்கான நடவடிக்கைகள் என்னன்னு சார்?
அவங்க தான் எச்சரிக்கையாக இருந்து பண்ணணும். ஒவ்வொரு படப்பிடிப்புக்கும் காவல்துறை வந்து மற்றவர்கள் இடையூறு பண்ணாமல் பாதுகாப்பு தான் கொடுக்க முடியுமே ஒழிய அந்த அதையெல்லாம் அவர்கள் யார் தயாரிக்கிறார்களோ அது குறித்தான அந்த இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்து பாதுகாப்பாக அந்த படங்களை தயாரித்துக் கொள்ள வேண்டும் ஒழிய வேறு ஒன்றும் அதில் அரசு சார்பில் செய்வதற்கு ஒன்றும்.
இந்த ரிதன்யா கொலை வழக்குல எவ்வித விசாரணை வந்து தகுந்த வகையில முன்னேற்றமா இல்லைன்னு சொல்லி அவங்க பெற்றோர் தரப்புல புகார் தெரிவிச்சிருக்காங்க.
அது சம்பந்தமாக குற்றவாளிகள் எல்லாம் உறுதி செய்யப்பட்டு அவர்கள் நீதிமன்றத்தின் மூலமாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அவர்கள் நீதிமன்றத்தில் ஜாமீன் கூட முயற்சி செய்திருப்பதாக செய்திகள் ஊடகங்கள் மூலமாக நான் அறிந்தேன். அதில் உரிய முறையில் அதை விசாரணை செய்யும். யாருடைய குறியீடு தலையீடும் இல்லை.